சமுதாயம் என்னென்னா நான் யார் தெரியுமா எங்கள் அப்பா யார் தெரியுமா என் பாட்டு யார் தெரியுமா இந்த மண்ணில் இவன் தான் இதை கட்டினான்னு சொல்கிறது சமுதாயம் இல்லையா இந்த இது எப்பயுமே திருவள்ளூர் கலைக்கூடன்னு பேர் வச்சேன் நான் என் கம்பெனிக்கு என்ன திருவள்ளூர்னா ஃபைனான்ஸா அவர் எதுக்கு பேர் வைக்கிற இதெல்லாம் வைச்சா ஒருமையா திரு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பெரிய படங்களை வரது நான் தப்புன்னு நான் சொல்லலை வாங்க உலகம் தேவியல் லெவலுக்கு சொல்லுங்கள் ஆனா இந்த ஊர்ல ரிலீஸ் பண்றீங்க இந்த ஊர் கலாச்சாரம் பண்பாடே இல்லாமல் என்னத்துக்கு இந்த ஊர்ல ரிலீஸ் பண்ணணும் இந்த படம் வெற்றி பெறணும் கௌதமன் சம்மந்தப்பட்டது அல்ல ஊரும் மட்டும் தமிழ் அல்ல தமிழ்நாட்டுங்கிற எல்லாரும் சேர்ந்து மேலே வரணும் வெளிப்படையாகவும் வீரியமாகவும் பேசிய எங்கள் அன்புக்குரிய திரு இளவரசு அவர்களுக்கு நன்றி தொடர்ந்து நீங்களும் ஹீரோ ஆகலாம் அப்படிங்கிற அவருடைய முதல் படத்தில் நடிக்க வச்சு இன்னைக்கு இயக்குனர் வி கௌதமன் அவர்களை ஹீரோவாக நம்மளாம் பார்க்கறதுக்கு விதை போட்ட எங்கள் இயக்குனர் வி சேகர் அவர்களை உரை நிகழ்த்த அன்போடு அழைக்கிறேன் படையாண்ட மாவீரன் திரைப்படத்தினுடைய விழாவிற்கு வருகை தந்திருக்கிற அரசர் அவர்களுக்கும் தயாரிப்பாளர் அனந்த் பாண்டியன் அவர்களுக்கும் இயக்குனர் பேரரசு மற்றும் மேடையில் இருக்கக்கூடிய அனைத்து பெரியோர்களும் முன்னாடி இருக்கிறவங்க குறிப்பாக பத்திரிக்கையாளர்கள் ஊடக நண்பர்களுக்கு நன்றி இன்றைக்கு ஊடக நண்பர்களும் பத்திரிக்கையாளர் தான் உண்மையான பொடியூசர் நம்மளை பூஸ் பண்ணணும்ல ஆள் பாதி ஆடை பாதி எடுத்துகிட்டால் மட்டும் பாராது அது எல்லா மக்கள்கிட்டும் கொண்டு போய் சேர்றதுக்கு அவங்க தான் இப்போ இனிமேல் அடுத்த முதலாளி அவங்க தான் என்னெல்லாம் பத்திரிகையாளர் தான் தூக்கி விட்டாங்க ஓகோன்னு தள்ளி விட்டாங்க ரொம்ப இல்லாமல் நலி சுந்தராஜன் போன்ற அவங்களாம் அது மாதிரி நீ நினைச்சா ஐம்பது பர்சன்ட்டு நூறு பெர்சன்ட் ஆகிடலாம் அந்த வகையில் முதல்ல அவங்களுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன் இங்கே பேசும்பொழுது தயாரிப்பாளர் ஒருத்தர் பேசினார் ஒரு கூட்டு முயற்சின்னு சொன்னார் நான் கோடி வாழ்ந்தால் கோடி நன்மை நீ ஏன் படம் பேர் பேச்சுன்னு தெரியுமா ஒன்னா இருக்க கத்துக்கு நீ ஏன் வச்சுன்னு தெரியுமா திருப்பி திருப்பி அதிகம் ஏன்னு சொல்றேன்னா சொந்த போந்தவங்களும் ஒன்னா இருக்க மாட்டேறான் பாதியில் சண்டை போட்டு போயிடுறான் தமிழ்நாட்டில் எங்க போனாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது சமுதாய உணர்வு இருக்கிறது தப்பு இல்லை இருக்கணும் இல்லைன்னா நீ எப்படி தமிழன் நான் கண்டுபிடிக்கிறது சமுதாய உணர்வு கண்டிப்பாக இருக்கணும் சமுதாயம் வேற ஜாதி வேற நான் மறுபடியும் சொல்கிறேன் சமுதாயம் என்பது வேற ஜாதி என்பது சமுதாயம் என்னன்னா நான் யார் தெரியுமா எங்கள் அப்பா யார் தெரியுமா என் பாட்டை யார் தெரியுமா இந்த மண்ணில் இவன் தான் இதை கட்டினான்னு சொல்கிறது சமுதாயம் என்றது என்ன தெரியுமா இவனோட நான் பெரியாள் என்னடா இவனுக்கு கும்பலிக்குன்னு சொல்கிறது சாதி தமிழ்நாட்டை அழித்து விடும் சமுதாயம் தமிழ்நாட்டை வாழ வைக்கும் சமுதாய உணர்வு தேவை இதெல்லாம் நீங்கள் தமிழ்னு கண்டுபிடிக்க முடியாதுல்ல இல்லை அதனால் ஒரு சமுதாய உணர்வோடு இருக்கக்கூடியவர் தான் தம்பி இப்போ இது பல பேர் ஒன்றா சேர்ந்து இந்த படத்தை எடுத்திருக்காங்க நான் உங்களுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் ஏன்னா நான் கூட நாலஞ்சு பேரை வச்சு தான் கூட்டு முயற்சியில் தான் படம் எடுத்தேன் அதில் என்னென்னா ஒரு நம்ம குடும்பத்தில் ஒரு பையன் என்ன பண்ணான் ஒரு பைக் கேட்பான் பத்து வருஷம் அஞ்சு வருஷம் எடுக்க அடிக்கிறவங்களாம் இருக்காங்க இன்னும் இதுக்குள்ளே உனக்கு பைக்கு வாங்கி தரேன் சைக்கிள் வாங்கி கொடுக்குறதுக்கு ரொம்ப நாள் வீடு கிடைக்கிறவங்க இருக்காங்க பங்காளி வந்து ஒரு அஞ்சு ஆயிரம் கொடுக்க வேண்டியது இருந்ததுன்னா அடிச்சுக்கிறது நம்ம பார்த்துருக்குறோம் வரப்பு சண்டை பார்த்துருக்குறோம் வரப்புலேயே ஒரு மரம் இந்த மரம் எழுது ஒன்றுதுன்னு பங்காளிங்க வெட்டிக்கிறதுலாம் பார்த்துருக்குறோம் அப்போ பொருளாதாரத்துக்காக சண்டை போடுத்துக்கிறதுலாம் நம்ம தமிழ்நாட்டில் எல்லாத்தையும் பார்க்குறோம் அப்பாவுக்கு ரெண்டு ரூபாய் அதிகமாக கொடுக்க மாட்டோம் அப்பா என் பொல்ல இல்லைன்னு மண்ணை மாதிரி பார்க்குறோம் ஆனால் தயாரிப்பாளர்கள் யாரு பெற்ற கெளதமுனுக்கோ இவங்களாம் காசை போட்டு படம் எடுக்கிறாங்கன்னா இவங்க கடவுள் மாதிரி தானே பங்காளிக்கு புள்ளிக்கும் பைக் லேட்டாக வாங்கி தரேன்னு சொல்கிறவங்க இவரை நம்பி ஒரு மனிதனை வந்து படம் போடுறாங்கன்னா அவங்க தான் மிகப்பெரிய வழிகாட்டி யார் செய்வா செய்யவும் மாட்டாங்க அதனால் தயாரிப்பாளர் என்பவர்கள் நிச்சயமாக குழந்தை அவங்க வந்து திரும்பி அந்த படத்தை எப்படியாவது கவர்மெண்ட் எடுத்து கொடுத்துட்டா அவங்க இதை விட பெரிய படம் எடுக்கிறதுக்கு அவங்களே உதவி பண்ணுவான் இப்போ அவங்களுக்கே என்ன பண்ணுவாங்க தெரியுமா பல பேர் படமாக எடுக்கிறீங்க கௌதம் படத்துக்கு எல்லாம் செலவு பண்ணுறீங்களா இல்லை கொழுத்து போச்சு எல்லாம் அப்படின்னுவான் ரிட்டையர்டான பணத்தை கொண்டு போய் கொடுத்துக்கிறேன்னுவான் கிண்டலாக பேசுவான் ஜெயிக்கிற வரைக்கும் நம்மளை நம்ப மாட்டாங்க இல்லையா ஜெயிச்சிட்ட பிறகு அப்புறம் இவங்க போய் ஊரில் யார்கிட்டயாவது இந்த மாதிரி கௌதம் வச்சு ஒரு படம் எடுத்தேன் வச்சுட்டேன் அந்த காசு வந்துடுச்சுன்னு வாங்கின இடத்துல கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் நீ முதலே போட வேணாம் அவங்களாம் கொண்டு வந்து இதை வச்சுக்க தம்பி நல்ல ராசிப்பா அப்படின்னு ஆரம்பிச்சோம் ஏ இந்த இது எப்பயுமே திருவள்ளுவர் கலைக்கூடன்னு பேர் வச்சேன் நான் என் கம்பெனிக்கு என்ன திருவள்ளூர் பையனா சரா அவர் எதுக்கு பேர் வைக்கிற இதெல்லாம் வச்சா ஓடுமாயா திருக்குறலாம் சொன்னால் யாருக்கு யா புரியும் நீ படம் முழுக்க திருக்குறள் எழுத சொல்லி தொலைக்க போகிறேன் அந்த படம் ரெண்டு பேர் வாங்காமல் ஓடிப்பா திருச்சி பக்கத்தில் இருக்கிறேன் அப்புறம் படம் ஓடி போச்சு திருவள்ளுவர் கலைக்கூடத்தில் அதுக்கப்புறம் வந்தவனே ஒருத்தர் சொல்கிறாரு அந்த திருவள்ளுவர் மேலேயே எடுங்க சென்டிமெண்ட்டுன்றான் ஓடிட்டா சென்டிமெண்ட்டும் ஓடலன்னா என்ன பண்ணுவேன் தெரியுமா தர் திரண்டுவான் அதனால் வெற்றி தான் வந்து நிர்ணயிக்குது இல்லையா அதனால் வெற்றி தான் முக்கியம் வெற்றின்றது அந்த ப்ரொடியூசர் போட்ட பணத்தை எடுத்து கொடுத்துட்டீங்கன்னா வாழ்நாள் நாள் அவங்களே ஆளுங்களை பிடிச்சி உங்களுக்கு கொடுத்துருவாங்க அதனால அதுக்கு முதல்ல அவங்களுக்கு வணக்கம் ஏன்னா கௌதமனை நம்பி படம் எடுத்தாங்களே அப்படின்னு இப்போ நான் கௌதம்னு ஒரு வார்த்தை சொல்லணும் நான் நான் முதல் படம் நீங்கள் ஏறதான்னு பொழுது அஞ்சு சின்ன பசங்களை போட்டேன் வாலிப பசங்க அந்த அஞ்சு பேரில் கௌதம் ஒருத்தர் அந்த அஞ்சு பேர் வருவாங்க எப்படி வருவாங்க தெரியுங்களா சினிமாவுக்கு முன்னே சினிமாக்கார்தான் இருப்பான் சில பேர் சினிமாவில் வந்து ஜெயிச்சு ஒரு நூறு படம் கொடுத்து எம்ஜிஆருக்கு ஒரு ஸ்டைல் பண்ணிக்கிட்டாருன்னா பரவாயில்ல சிவாஜி நேசன் பெரிய ஆளாயிட்டு ஸ்டைல் பண்ணிக்கிட்டால் பரவாயில்ல ரஜினி பெரிய ஆளாய் கமலாய் பெருசாக பண்ணால் பரவாயில்ல சில பேர் சினிமாவுக்கு வந்தாவே வந்தால் பண்ணிக்கிட்டு இருந்தால் தான் நம்மளை மதிப்பான்னு வரும்பொழுது அப்படி வருவான் அப்படி வருவான் என்ன பண்ணுவான் அங்கே ஷூட்டிங்கில் நாங்கள் சின்ன படம் எடுக்கிறோம் சில வேலைகள்லாம் இருக்கும் மக்களை ஓட்டணும் ஜனங்கள் கூட்டம் நிறைய வந்துடும் சாப்பாடு பரிமாறுறது சில வேலைகள்லாம் இருக்கும் கொஞ்சம் லேட் ஆகிடும் சில வேலைகள்லாம் இருக்கும் அதுலேயும் சில பசங்கள் வந்த பசங்க வரும்போதே சினிமாக்கார மாதிரி அப்படி ஒரு ஷாட்லேயே ஏதோ நடிச்சுட்டு வயசாகிற மாதிரியான் ஒரே டேக்லேயே நடிச்சுட்டாரான் அது போய் ஓரமாக நிற்கிற மாதிரி புதுப்பாக எத்தனைக்கும் ஆனால் கெளதமன் எப்படின்னா அந்த நடிக்கிற நேரம் போக கூட்டத்தை ஒதுக்கிறது அவங்கக்கிட்ட அந்த ஊர்க்காரங்கக்கிட்ட வந்து இடம் நடிக்கிறதுக்கு நாங்கள் என்ன பண்ணோம் சும்மா பெரியா கூட இடம் பிடிப்போம் இல்லையா ஷூட்டிங்கு அதை போய் கேட்குறது இவன் எதுவும் ப்ரொடியூசர் மாதிரி இருப்பாள் அசிஸ்டன்ட் டேரக்டர் மாதிரி இருப்பான் எல்லா வேலையும் செய்வான் அப்போ தான் செய்யும் ஒரு சினிமாக்காரன் இல்லை இந்த தமிழ் மண் வாசனுக்காரன் அப்படின்னு அப்போ ஆளின் நாள் வேலை செஞ்சாப்புல அப்போவே அவர்கிட்ட ஒரு உணர்ந்தது இது நம்ம படம் இது இது எப்படியாவது நல்லா வரணும் அப்படின்னு பேசுறதுல கூட மரியாதை கோவப்பட்டால் கூட மரியாதையாக தான் பேசுவான் கோவப்போட கோபக்காரன்தான் ஆனால் மரியாதையாக தமிழில் நல்லா கோவப்படுவான் தமிழில் கோவப்படுவான் அதான் முக்கியமான விஷயம் அப்படி இருந்தோம்னா அதுக்கப்புறம் தான் நம்ம சீரியல் பார்த்தேன் சந்தனக்காடு அது இது நல்லாவே ஒரு தமிழ் உணர்வு உள்ள ஒரு அற்புதமான இளைஞர் அரசியல் பார்வை இருக்குது அவருக்கு வந்து ஏதாவது சாதிக்கணுன்ற எண்ணம் இருக்குது இவர் நம்பி நீங்கள் பண்ணவங்களுக்கு முதல்ல நான் நன்றி ரெண்டாவது தமிழ்நாட்டில் உலகம் தழுவி பெரிய படமும் வரணும் ஒரு தோட்டம்னா ஒரு ஆலமரமும் இருக்கணும் மரமும் இருக்கணும் அங்கே நெல் வயலும் இருக்கணும் எல்லாம் இருந்தால் தான் ஒரு பெரிய தோட்டம்னு சொல்ல முடியும் ஆனால் ஒன்று மட்டும் ஆலமரம் இருக்குல்ல அதில் போய் நிழல் கிடைக்கும் அரச மரத்தில் நிழல் கிடைக்கும் ஆனால் ஜாண்டோண்ட நெல் தான் நம்மளை உயிரை வாழ வைக்கும் ஆலமரத்தையும் அரச மரத்தையும் நம்பி வாழ முடியுமா நம்மளால் சோர் போடுமா அது ஆனால் உழவுன்றிருக்கிற நெல் செடி இருக்குல்ல அதில் வரக்கூடிய அரிசி தான் நம்மளை வாழ வைக்கிது அதனால் எவ்வளோ பெருசுன்றது முக்கியம் இல்லை அது என்ன நம்ம உயிருக்கு பயன்படுதான்றது தான் நெல் ஒரு ஜான் நெல் வந்து வாழ வைக்கிறத ஒரு ஆலமரமாக அரச மரமும் செய்ய முடியாதுன்னும்போது பெரிய படங்கள் என்னைக்குமே வந்து சமுதாயத்தை மாற்றத்தை கொண்டு வந்தது இல்லை ஒரு பதினாறு வயதில் எடுத்துக்கோ கிரையன் ட்ரேல் ட்ரேலி போகிறதுக்கோ வைக்கிறதுக்கு கூட காசு இல்லாமல் பாராஜா கஷ்டப்பட்டார் அவர் ஏதோ ஒன்று இதில் கைத்து கட்டியெல்லாம் சும்மா கிரே ட்ராவல் மாதிரி எது கிரெயின் மாதிரிலாம் பண்ணாராம் ஒரு ஏழு லட்சத்தில் பண்ண ஒரு படம் இன்றைக்கும் பேசப்படுகிறது சின்ன பட்ஜெட் படங்கள் தான் மிகப்பெரிய சாதனை அது நான் சொல்கிறது ஜானோன் நெல் இந்த இந்த அறுநூறு கோடி எழுநூறு கோடியெல்லாம் என்னென்னா ஆலமரம் அரசு மாதிரி எனக்கா கொஞ்சம் வெயிலுக்கு போய் தங்கிக்கலாம் அவ்வளோதான் அதுக்கு மேலெல்லாம் கிடையாது அது அதனால் சின்ன பட்ஜெட்டில் நல்ல தரமான படங்களை கொடுக்குற அந்த எதிர்பார்ப்பு இருக்குது சமுதாயத்துக்கு கொடுக்குறாங்க இன்றைக்கும் கொடுக்குறாங்க அந்த வகையில் கவுதமனுடைய படைப்புகள் வரவேற்கிற ரெண்டாவது கவுர்மனுக்கு ஒரு மண் வாசனை இருக்குது ராஜிக்கிரன் இருக்கார் இல்லையா நீ மறுபடியும் சொல்கிற ராஜகிரன் சார் மாதிரி சீமான் இங்க வாப்பா நீ வா என்னது இது அதனால இன்னைக்கு பாத்தீங்கன்னா பெரிய படங்களை வரது நான் தப்புன்னு நான் சொல்லல வாங்க உலகம் கேள்வி லெவலுக்கு சொல்லுங்கள் ஆனால் இந்த ஊரில் ரிலீஸ் பண்ணுறீங்க இந்த ஊர் கலாச்சாரம் பண்பாடே இல்லாமல் என்னத்துக்கு எந்த ஊரில் ரிலீஸ் பண்ணணும் தமிழ்நாட்டு மக்களையும் அவங்களுடைய வாழ்க்கையையும் நம்மளுடைய பொருளாதாரத்தையும் அரசியலையும் சொல்லாத படம் தமிழ்நாட்டில் வரக்கூடாது இது என்ன தமிழ்நாடு என்ன வந்துட்டு போகிற ஒரு விருந்தாளி இடமா அது அப்படி இருக்கிற பட்சத்தில் இவர் பாருங்கள் பேருங்களே இந்த காலத்தில் வந்து தமிழில் பேர் வர்றதே கிடையாது படங்களில் இது இங்கிலீஷ் படமா எதுன்னு தெரியல கூட இங்கிலீஷை கொஞ்சம் மாற்றி வைக்கிறான் எல்லாமே ஆங்கிலத்தில் வருது இது எங்களுக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது இது இங்கிலீஷ் படமா ஒரு வேளை உள்ளே போயிட்டு தமிழில் வர மாதிரி ஆனால் எங்கள் தம்பி படையாண்ட மாவரன் நாங்கள் புடிசல் கவுன்சில் பொழுது தோர்கார் பாண்டியன் கேட்டு பாருங்க என்ன திட்டம் கொண்டு வந்து தமிழ்னு பேர் தலைப்பு வச்சு எல்லாம் கொண்டு சப்சியே கிடையாது இன்னும் இன்றைக்கி இன்னும் தெரியல கோலா பண்ணி விட்டாங்க எல்லாம் சப்சிடி கிடையாது உனக்கு தமிழ் தலைப்பு வரணும் அதுக்காக ராம்தாஸ் ஐயா வந்து ரொம்ப போராடினார் நாங்கள் அவரோட இணைஞ்சு வந்துவிட்டு போராடன்னு தெரியுங்களா தமிழை தலைப்பு வைக்கணுங்கிறதுக்காக ராம்தாஸ் ஐயா எழுந்து போராடினா சீமான் தம்பி சொல்லவே தேவையில்லை அவர் எல்லா இடத்துலையும் அவர் பேச்சிலேயும் சரி எல்லாத்துலேயும் தெரியும் மணிகனக்காக தமிழை மறக்காமல் பேசுகிறாரு ஆக என்னென்னா தமிழ்நாட்டில் எல்லாரும் ஒன்றாலும் யார் ஒன்றாலும் வாங்க ஆனால் வழக்கமாக ஆள்கிறதோ அனுபவிக்கிறதோ எங்ககிட்ட விட்டுருங்க நீங்கள் விருந்தடியாக இருங்க விருந்தடியை விட்டு உள்ளூர்காரன் தென்னையில் பட்டுக்கிற வேலை இருக்கக்கூடாது அது வந்து அது என்ன அது இல்லை அது நான் ஒரு படம் எடுத்துன்னு தெரியல செலவு செலவுபட்டுனாவில்ல ஒரு ஏழு எட்டு வீடு வச்சிருப்பார் ஒரு ஒரு பெரியவர் கவுனமணி சார் கொஞ்சம் ஒரு ஒரு அப்படி மட்டும் தான் எல்லாத்தையும் வாடகை விட்டுப்பட்டு எவ்வளோ வாடகை கொடுக்குறது கிடையாது இவர் கட்சியில் தெருக்கு பின் வெளியில் இருக்கிற திண்ணியில் படுத்துக்கிட்டப்பார் பொன்னே கிட்ட கட்டு பிடிக்கிறது இல்லாமல் அவர் ஓனர் எதுக்கு சொல்கிறேன்னா இப்படி தான் தமிழ்நாட்டில் இருக்கிறோம் நாம் எல்லாருக்கும் தமிழ் தமிழ் அதை மறுபடியும் தம்பி சீமாலாம் இருக்கிறதுனால நல்லா கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் பேசலாம் ஏன்னா சீமான் என்பது ஒரு மைக் நான் பத்து பேருக்கிட்ட போய் செய்கிறது சீமான் பேசுனா ஒரு லட்சம் பேருக்கு போகிறோம் அது என்னென்னா அந்த பொட்டன்ஷியாலிட்டி தமிழ் ஆற்றல்

ஆ வீட்டு உரிமையாளர்கள் வெளியில் பட்டுக்கணும் இந்த உள்ள படுகிறோன்ற என்ன இருக்க தெரியுமா தமிழ்நாட்டில் தயவுசெய்து சொல்கிறேன் யார் ஒரு வரட்டும் யார் ஒன்றால் இருக்கட்டும் யார் ஒரு நாள் பிஸ்னஸ் பண்ணு தமிழ்நாட்டை ஆளும் நினைக்காது ஒரு தடவை ராமதாஸ் ஐயா வந்து என்னை கூப்பிட்டு இங்கே வந்திருக்காங்களே கேளுங்க ராமதாஸ் ஐயா கூப்பிட்டு திருச்சியில் கூப்பிட்டாரு அங்கே போய் நான் கலந்துக்கிட்டேன் ஒரு கட்சி இது பேரு இது மாதிரி இருக்குது அவன் போது ஒரு மேடையில் தான் பேச வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துச்சு அதில் என்ன பேசுனா தமிழர்கள் பற்றிய ஒரு விஷயம்தான் அவர் தமிழர் பற்றி நல்லா பேசினார் ஐயா தான் அவர் தமிழ் உணர்வு உள்ளவர் அப்புறம் மணி ஐயா இருக்காங்களே அவங்க பேசுகிறாங்க நீங்கள் தான் வரவேற்று பேசுகிறீங்க இல்லையா நான் வந்தேன் நீ நம்ம கட்சிக்கு வாங்கன்னு சொல்லி எது பக்கத்தில் உட்கார வச்சு சொன்னாங்க நான் சொன்னேன் இது நீங்கள் பேரே தமிழ் பேர் வைக்கலை நான் தான் சொன்னேன் இல்லையா நான் பேசும்போது சொன்னேன் நான் பாட்டாளி மக்கள் கட்சின்னா என்ன ஒரு பாட்டாளி ஹிந்தி பாட்டாளியா தெலுங்கு பாட்டாளியா இல்லை எந்த ஒரு பாட்டாளியும் நான் தமிழ் பாட்டாளி கட்சின்னு வைக்க தமிழர் பாட்டாளி கட்சின்னு வைக்க வேண்டியது தானே எல்லாருக்கும் பொது மாதிரி வச்சுட்டீங்க தமிழர் பாட்டாளியில் இருந்தால் நான் வரேன்னு சொல்லி பேசிட்டு வாங்க நான் ஏன் கேட்கறேன்னா நீ எது ஒன்றும் எல்லாருக்கும் அப்படி சொல்ல முடியாது நம்ம தமிழன்ற ஒரு அடையாளம் இல்லைன்னா அப்புறம் என்ன தமிழ்நாட்டில் ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எனக்கு பத்து கிலோரா நான் நீ என்ன பேசணும் தெரியுமா நீங்கள் வந்து தெற்கு மாவட்ட இந்த வட மாவட்ட மாவட்டங்களில்

அதை கேட்க முடியல அப்படி என்னத்தை நீங்க போய் கேட்க போது போறீங்க கூட்டணும் நான் சொல்ல வர்த்தனை கொள்கை கோட்பாட்டில் தெளிவா இருக்கணும் அதாவது சில கொடி வச்சிருப்பான் எந்த கட்சிக்கும் ஜாயின் பண்ற மாதிரி சில கொடி எல்லாருக்கும் ஒத்து போற மாதிரி சில துண்டு எந்த கட்சிக்கு போனாலும் நம்ம கட்சி அந்த மாதிரி சில கலை அப்படி இருக்க கூடாது சொன்னா உறுதியா அது இருந்தோம்னா என்னைக்கா ஒரு நாளைக்கு ஜெயிப்போம் அப்படிதான் காமராஜர் ஜெயிச்சாரு காலாங்கஸ்குள்ளே இருந்து வேலை விட்டாருன்னு ஒரு காமராஜ் புரியுதுங்களா அவர் காலத்தை மாதிரிலாம் தமிழ்நாட்டுக்கு வளர்ச்சவையில் அண்ணா சொல்லவே தேவையில்லை மறுமலர்ச்சி ஏற்படுத்தினார் இப்படி ஒவ்வொரு விஷயத்துலையும் மறுமலர்ச்சி தம்பி கௌதம வேலை எனக்கு என்ன நம்பிக்கை இருக்குன்னா ஒரு தமிழன் படம் எடுக்கிறான் இந்த படம் தமிழ்நாடு பூரா நல்லா ஓடணும் அது என்ன பண்ணுன்னா படத்தில் நடிச்சவங்கள அப்படியே வீட்டுக்கு கூட்டு போயிடக்கூடாது நடிச்சுவேன் டைரக்டரு கேமராமேன் எல்லாரும் ஊருக்குள்ளே பிரித்து கொடுத்து பிரதமன் நீ திருச்சியில் ஓட வைக்கிறது வேலை ஒவ்வொருத்தருக்கும் பிரித்து கொடுங்க படம் முடித்து இது நல்ல பெரிய வெற்றி படமாக ஆகிட்டா அப்புறம் இந்த காசை வச்சு நீ பல படங்களை எடுக்கலாம் அதனால இதில் இருக்கிற தான் இப்போல்லாம் என்ன பண்ணான்னா அந்த நடிச்சு மேக்கப் கழிச்சுட்டு ஷார்ட் முடிஞ்சாவே போயிடுறான் அந்த படம் லில்ஸ் ஆச்சா அது நாள் ஓடிச்சு போட்ட பணம் வந்துதான்லாம் கேட்குறது கிடையாது நடிகர் பல பேருக்கு நடிச்ச படத்தினுடைய தலைமையே தெரியாது இப்போ கூட ஒரு படம் போய் நடிச்சுட்டு வந்தேன் அது என்ன படம் அப்படின்னு கேட்பான் ஏன்னா காசை வாங்கினேன் உனக்கு என்னத்த படம்னு தெரிய ஒருத்தர் கூட விடாத இந்த படத்தில் வேலை செய்த அத்தி பெரிய இந்த வீட்டில் இந்த கிராமத்தில் கொண்டு போய் படையில் எல்லாத்தையும் அடிப்பானங்களை பட்டி அந்த மாதிரி போய்ட்டு படம் ஓடி வெளியில் வர வரைக்கும் கூட போய் எல்லாரையும் வச்சு வேலை வாங்கும் அதனால் இந்த படம் வெற்றி பெறனும் கௌதமன் ஜெயிக்கவுதுங்கிறது கௌதமன் சம்மந்தப்பட்டது அல்ல ஊரும் கௌதம் மட்டும் தமிழ அல்ல தமிழ்நாட்டுங்கிற எல்லாரும் சேர்ந்து மேலே வரணும் அதனால தலைப்பு முதல்ல தம்பி சீமான் அவர்களுடைய அன்போடு கேட்டுக்கிறேன் தலைப்பு தமிழில் இல்லைன்னா அது தமிழ் படம் இல்லை ஒத்துக்காத தமிழ்நாட்டை ஏன் ரிலீஸ் பண்ணுறேன் வேற ஊரில் ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் கொண்டு வாங்க அப்படி எதுக்கு இது பண்ணுறீங்க கமலநாதன் சார் இப்போ ஒரு சின்ன ஒரு சீமான சீமான தம்பி வந்து அழகாக அதுக்கு உடனே கொடுத்துருக்காரு ரொம்ப பாராட்டணும் அது என்ன தமிழ் சார் பாருங்க ரொம்ப நாளாக அவர் வந்து அவர் பேச இந்தியன் மாதிரியே பேசியிருந்தார் இந்தியனாவே இருந்தார் அவர் கட்டாயம் எம்பி ஆன உடனே தமிழ் ஆகிட்டார் இல்லையா இது ஒன்று அனுபவம் அவரை கொண்டு அங்கே நிறுத்தருக்கு தப்பு இல்லை ஒரு மனிதனுக்கு ஞானம் அது லேட்டாக கூட வரும் முன்னாடி வர்றதுக்கு என்ன லேட்டாக தான் வரும் தமிழன்னு தைரியமாக ஒன்று சொன்னார் சிக்கல் வந்தது ஆனால் பின்வாங்கலை அவர் என்னென்ன காரணம் நிறைய படிப்பார் நிலவர் நாலேஜ் உள்ளவர் பார்த்தாரு இன்னமும் உலக நாயகன்ட்றாங்க அப்புறம் இந்திய நாயகன்ரானுங்க ஒன்றும் காசு போட்டு பணம் போட்டால் தீ போட மாட்டேங்குது இந்தியா வடநாட்டுக்காரன் நம்மளை வந்து தூக்கி போடுறான் கமலன்னா வரநாட்டுக்காரன் ஏற்றுக்க மாட்டான் அங்கே மட்டும் பண்ணுறான் பெரிய நாயகனா உலக நாயகனாக இருக்கிற நம்மளை வடநாட்டுக்கார ஒத்துக்க மாட்றான இதெல்லாம் பார்க்குறாரு இன்னத்துக்கு பொலியாக வாழணும் தமிழன்ட்டார் முடிஞ்சு போயிடுச்சு தமிழர் நீ வேலையை பாருன்னு சொன்ன தைரியமாக சொன்னாலே அதை தம்பி சீமன் அவர்கள் அழகாக பாராட்டினார் அந்த மாதிரி தம்பி கெளதமர் அவருக்கு உதவி பண்ண தமிழ் யூனிட்டு இது தமிழர்களுக்கு உருவாக்கக்கூடிய படம் இந்த மாதிரி படங்கள் தொடர்ந்து நிறைய ஓடணும் மற்ற படங்களும் ஓடட்டும் அது எங்கே வச்சுக்கணும்னா தென்னை மேலே படுகு வைக்கிற மாதிரி விருந்தடி வந்தால் தண்ணியில் படுங்க அது தனி நீ சாப்பிட்டு சாப்பாட்டு கொஞ்சம் கொடுத்துட்டு எப்பப்பா புறப்போறேன்னு சொல்கிற அளவுக்கு தான் வச்சுக்கணும் வெளியாளுங்களை இங்கே என்ன பண்ணுறேன்னா முதல்வர்களே நம்ம ஆள் இல்லை கடைசியாக ஒரே ஒரு வாத்து மட்டும் தெரியல தம்பி சீமா ரொம்ப பயன்படும் கன்னத்தில் போய் நான் படம் எடுத்தேன் அங்கே போய் படம் எடுத்தேன் அங்கே வந்து நான் ராஜகுமார் அவர்களை வந்து அரஸ்ட் பண்ணாங்களே நம்ம வீரப்பன் எல்லாம் பண்ணார் இல்லையா அப்போ கூட நான் என்ன பண்ண மனசாட்சியோட ராஜகுமார் ஒரு பெரிய சினிமா பெரிய ஆளாக இருக்கார் அதனால் தான் வீரப்பன் ஐயா விடம் ஆனால் ராஜகுமார் சினிமாவில் சாதிச்சு கஷ்டப்பட்டு மேலே வந்துவர் அங்கே எனக்கு இருந்தது பெங்களூரில் திருவள்ளுவர் நற்பணி மன்றம் தான் வச்சுருந்தேன் அந்த மன்றம் வந்து சார்பாக நான் நெடுமரா சொல்லி நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன் உடனே ஒரு குழு போட்டாங்க கர்நாடகாவில் பன்னெண்டு பேர் கொண்ட குழு யாரு ராஜகுமாரை மீர்க்கிறதுக்கு அதில் வந்து என்னுடைய திருவள்ளுவர் மன்றம் ஒன்று பன்னெண்டு பேர் கொண்ட குழுவில் திருவள்ளுவர் நற்பணி மன்றம் ஒன்று அப்படி இருந்த பட்சத்தில் நான் படம் பண்ணிட்டு இருக்கிறேன் திடீர்னு என்ன பண்ணிட்டேன் அந்த பொலிஸு கவுன்சிலை கூப்பிட்டு என்ன ஏமா நீ ஒரு கமிட்டி மெம்பராக நிலன்னாங்க பெங்களூரில் வேணாங்க நான் எதுவுமே போலீஸ் சங்கம் டைரக்டர் யூனியன் போலீஸு எல்லா கத்துலையும் இருக்கேன் எதுக்கு இங்கேன்னு இல்லை நம்ம ஊரில் நம்ம பெங்களூரில் நீ தொடர்ந்து பாராட்டுக்கு போகிறேன்ல அதனால் ஒரு கமிட்டி மெம்பராக ஆக நாங்கள் நீங்கள் பேச்சு கேட்டு போட்டேன் கமிட்டி மெம்பருக்கு உடனே ஒரு ஆள் எனக்கு வட்டல் நாகராஜன் இருக்கா இல்லையா அவருக்கு அடுத்தது கோவிந்தன் கொடுத்துருக்காரு நினைக்கிறேன் இல்லையா அவர் வந்து அங்கேருந்து எனக்கு ஆலோசிச்சு சூட்டிங்கன்னா சேர் போட்டு உட்கார்றாங்க தம்பி நான் வேற ஆள்னா வேற மாதிரி பேசுவோம் அப்புறம் ஏன் என்ன நீ நல்ல படம் எடுக்கிறாள் உங்களுக்கு கெட்ட பழக்கமே இல்லையா ஃபேமிலி படம் எடுக்கணும் இல்லையா அதனால்தான் கொஞ்சம் மரியாதையாக பேசுகிறோம் நீங்கள் வாங்க படம் எடுக்க போங்க ஆனால் கர்நாடகாவில் கமிட்டி மெம்பர் ஆகலாம் செயலாளர் ஆகலாம் இதெல்லாம் வேணாம் இதெல்லாம் எங்கள் ஊருக்காரங்க பார்த்துக்குவாங்க உங்கள் வேலையை மட்டும் பாருங்கண்ணா நான் உடனே சும்மா படிச்சு படிப்பு தான் அளக்கெடுக்குதுன்றது ஓ சீமானுக்கு நல்லா பேச தெரியும் அதனால தான் நான் நிறைய பேர் எதிர்ப்பு சம்பாதிக்கிறாரு அவர் ஒன்று மாதிரி பேசிட்டு வந்தால் அவருக்கு ஏன் எதிர்பார்க்க போகுது ரெண்டு மணிநேரம் மூணு மணிநேரம் வரலாறுலாம் வச்சு பேசும்போது ஓ என் விவரமாக்கிறான் ஆனால் சண்டை எதிர்க்கு வரும் அது மாதிரி என்ன பண்ணிட்டான் என்ன கேட்டான் நான் எனக்கு விட்டு நீ வாங்கி முடிட்டு வந்துருக்கலாம் சரிங்க விட்டுருங்க படம் பண்ணிவிட்டு கூட்டுக்கு போடலான்னு யோ உங்கூருக்காரெலாம் நான் சிஎம் ஆகும் நான் கோ கோவப்பட்டேன் இது என்னது உங்கள் ஊருக்காரலாம் நாங்கள் சிஎம் வரைக்கும் எடுத்து ஆக்கி பண்ணுவோம் ஜெயலலிதா கர்நாடகத்துலேருந்து வந்தது அது சிஎம் ஆகணும் எம்ஜிஆர் கேரளாவிலேருந்து வந்தார் அவர் சிஎம் ஆகும் இப்படி ஒவ்வொருத்தராக பண்ணிடுக்கிறாரு இன்னும் சில பேர் கூட சுட்டி காட்டினேன் ஆந்திராவிலேருந்து வந்தவங்களும் சிஎம் ஆகிட்டாங்க அங்கே நாங்கள் கூட பார்க்குறதில்ல நாங்கள் சிஎம்மே உங்கள் ஆளுங்களா மேலே உட்கார வச்சு பார்க்குறோம் நீங்கள்னா ஒரு கமிட்டி மெம்பருக்கு கூட பார்க்குறீங்கன்னு வேவராக கேட்டேன் உடனே அந்தாலும் என்ன பண்ணேன்னா ஓ நம்மளை பெருந்தன்மையாக நினைப்பாரு நினச்சி பேசிட்டேன் நீ முட்டாள்தான் நான் இருக்கணுமான்னு கேட்டான் நீ முட்டாள்தான் தமிழ் கர்நாடகா கர்நாடகா இருந்தால் ஆளுநர் தான் நான் உடனே நான் சொன்னதில்லை அப்படியே படுத்தேன் கோவப்பட்டு பொண்ணுமே கிடையாது நேராக போய் அந்த கமிட்டி மெம்பரை வாபஸ் வாங்கினேன் வேணாம் நீங்களே இருங்க தப்பு இல்லை நான் தேவையில்லாம வெளியூரில் முதலமைச்சரே வெளியூரில் தேடுறோம்ல நம்ம அந்த வேலையை இனிமேல் இருக்கூடாது தான் ஒடிசர் கவுன்சிலில் வந்து தமிழர்கள் அல்லாதவர்கள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு புடிச்ச கொஞ்சம் சில இறங்கினேன் இல்லைன்னா எனக்கு ஒரு ஆயிரம் கோடி இன்றைக்கி நிமிந்திருக்கும் நான் அப்போவே வந்து பத்து சொத்துக்கள் வச்சுருந்தேன் ஏகப்பட்ட சம்பளம் ரவிக்குமார் பன்னெண்டு லட்சம் வாங்கும் போதெல்லாம் நான் முப்பது லட்சம் எனக்கு சம்பளம் ஆனால் இன்றைக்கி நான் காரில் எந்த காரில் வந்து இறங்குறேன் வாடகை காரில் வந்தால் இறங்குனேன் எதுக்கு சொல்ல வரேன்னா தன்மானம்ன்னு வரும்போது இந்த பிரச்சனையெல்லாம் வரதான் செய்யும் இப்போ கவதும்பு தான் டேக்ஸை கட் பண்ணுறாப்புலாம் எதுக்கு நான் வந்த உடனே என்ன பண்ணு தெரியுமா நேராக கேஆர்ஜின்னு ஒருத்தர் கோடிசில் இருந்தார் அண்ணன் இருந்தார் நீ எல்லாம் இருந்தாங்க கேட்டுப்பாங்க என்ன தெரியுமா சொன்னோம் இனிமேல் தமிழர்கள் தான் நிற்கணும் அப்படின்னு ஏப்பா நாங்களாம் தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம்னு எவ்வளோ நாளாக இருக்கீங்க இல்லைப்பா நான் பத்து வயசுலேயே தமிழ்நாட்டுக்குள்ளே வண்டான கேஆர்ஜி நான் மலையாளி தான் பத்து வயசுலேயே கோயம்புத்தூரில் வண்டான யோ கல் தோன்றியும் மண் தோன்ற காலத்துலேருந்து இங்கே இருக்கிறான் நாங்கள் ஆகக்கூடாதா கல் மண் தோன்ற காலத்துலேருந்து இங்கே இருக்கிறோம் நாங்கள் ஆகல நீ பத்து வருஷத்தில் வந்து நீ ஆகல அம்மா நம்பர் அவருக்கு கொஞ்சம் கோ வந்துச்சு இப்போ என்ன பண்ணுன்னா தமிழர்கள்லாம் அந்த தைரியமே கிடையாது இருக்குதுன்னு காமிக்கிறோம் அப்போ தான் பாண்டியன்னு நாங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து தியாக தலைவர் அழகு பண்ணுற ஒரு செயலாளர் வி சேகர் நான் ஏன் பொருளாளர்னா டைரக்டர் யூனியன்லேயும் வேறு நான் இருக்கிறேன் பெப்சியில் தொழிலாளர்கள் இருக்கிறேன் தொழிலாளர் யூனியனில் இருக்கிறவன் தயாரிப்பாளர்கள் வர முடியாது தயாரிப்பாளர்கள் அங்கே வர முடியாது ஒரே ஆள் மட்டும்தான் தொழிலாளரும் என்னை ஏற்றுக்கிட்டான் டைரக்டரையும் ஏற்றுக்கிட்டான் குடியூச மனசிலேயே இருப்பான் முதலாளியும் நானும் ஏன்னா நல்ல முதலாளி நல்ல தொழிலாளியாக இருப்பான் அதனால நான் எல்லாத்துலேயும் இருந்தேன் அப்போ அண்ணன் பாண்டியெல்லாம் எங்களோட இருந்தாங்க கேட்டு பாருங்க ஃபர்ஸ்ட் டைம் அப்போ தான் ராம்தாஸ் ஐயா எழுதுறாரு பத்திரிகையில் என்னென்னு எழுதுறாரு முத்த தினத்தியில் அவர் எழுதுனது அப்போ தான் அவரோட நட்பு இப்பொழுதுதான் முதன் முதல் தமிழர்கள் திரைப்பட துறை தமிழர் கைக்கு வந்திருக்குதுன்னு எழுதினார் ஒரு மூணு பக்கம் எழுதுனார் ஐம்பது ஆண்டுகளுக்கு அப்புறம் தமிழர்கள் மூணு பேர் தமிழர்கள் இதை ஓப்பனா சொல்லுமே அவர் செட்டியாரு யாரு நம்ம இவர் தியாகராஜன் அவர் வந்து ஒரு அவர் பிள்ளைமார் இவர் செட்டியார் யார் அழகப்பன் சார் இது ஏன் சொன்னா தமிழை தெரியணுன்றது தான் நான் அவர் முதலியார் மூணு பேர் ஐம்பது வருஷமா இல்லை தெலுங்கு மலையாளம் கன்னடம் அது இப்படியே போட்டி அமைச்சிட்டு இருக்கிறாங்க அவ இந்த நேரத்தில் உள்ளே போகும்போது தான் நாங்கள் மொதல் மொதல் வந்தோம் அவர் பத்திரிகையில் மூணு காலம் எழுதினார் நான் போய் ஐயாவுக்கு நன்றி சொன்னேன் அதில் தான் அப்போ த ராம்தாஸ் ஐயாவும் நமக்கு ஒரு நல்லது வந்தது பட் ஆனால் எல்லாத்தையும் நீங்கள் எங்களை பாராட்டிட்டீங்க நீங்கள் தமிழ்னு வைங்க இனிமேல் தமிழ்னு பேர் வைங்க அப்படின்ட்டு வந்தேன் அந்த மாதிரி கவுதமணவர்கள் ஒரு தமிழ் பட்டு உள்ளவன் அவருக்கு பாருங்கள் நீங்கள் சீமான வந்திருக்கார் வந்திருக்காரு பாருங்கள் அது விஷயான ஆள் தான் இல்லையா அந்த தமிழ் பட்டுக்காக வந்திருக்காரு தமிழ் பட்டு மறுபடியும் நான் சொல்கிறேன் சாதி வெறி தமிழ்நாட்டை அழிக்கும் சமுதாயம் இருக்கணும் சமுதாயம் என்னன்னு கேட்டா சொல்லணுங்க எனக்கு என் நாடார் மேலே இருந்தது மாமா மரியாதை தமிழர் நாடார் மேல எனக்கு ரொம்ப மரியாதை ஏன்னா நான் நாடார் சங்கத்துக்குலாம் நிறைய போயிருப்பேன் தமிழர் இல்ல இல்ல உறவின் முறை என்னன்னு வச்சிருக்காங்க பாருங்க நாடான் உறவின் முறைன்னு தான் வச்சிருக்கிறாங்க நம்மளாம் உறவுடா அது சமுதாயம் பற்று அதில் வரவேற்கிறேன் ஆனால் நெத்தியில் போகிறதான் எடுப்பில் போகிறதான் தோளில் போகிறதான் அப்படின்னு சொல்லக்கூடாது வன்னியர்ன்றது நாம் தப்பு தப்பு இல்லை சத்திரியை வன்னியர் அப்படின்னா மீதி பெரிய யாரோ ஒரு சூத்திரம் தான் இருக்கிறான்னு அர்த்தம் நான் மறுபடியும் சொல்கிறேன் என் மனைவி பத்தினின்னு சொல்கிறது தப்பே கிடையாது இந்த திருவிழியே என் உண்டாடி பத்தினின்னா அத்தினி பேரும் செருப்பால் அடிப்பான் நல்லா தெரிஞ்சுக்க என் மனைவி பத்தா சொல்லி எனக்கு உரிமை இருக்குது ஆனால் இந்த தெருவிலேயே என் கொண்டாட்டி தான் பார்த்தீங்கன்னா அதுக்கு விழா கொண்டாண்ணா வருவான்னா கூட மயறணுவான் அந்த மாதிரி சமூகப்பற்று தேவை அது சாதிப்பற்றாக மாறிடக்கூடாது கௌதமன் வந்து கண்டிப்பாக ஜெயிக்கணும் தமிழும் ஜெயிக்கணும் சீமான் மாதிரி தம்பியும் ஜெயிக்கணும் வணக்கம்